இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 103வது சங்கீதம் 13 மற்றும் 14வது வசனங்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெற்றோர் புதிதாய் தங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தைய எப்படி கவனிப்பாங்க? அது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த குழந்தை பார்ப்பதற்கு எப்படி இருந்தா கூட அவங்களுக்கு அது பொருட்டல்ல. குழந்தையின் தலை கொஞ்சம் கூம்பு வடிவத்தில் இருந்தா கூட, அதன் மூக்கு கொஞ்சம் திருகி கோணலா இருந்தா கூட, அது அழுதாலும் அது இருக்கும் இடத்தில் எல்லாவற்றையும் அலங்கோலமாக ஆக்கி இருந்தா கூட அவர்கள் அதையெல்லாம் பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க. அந்த குழந்தைய தங்களுடைய கண்ணின் மணி போல காத்து கொள்வாங்க. அவங்க தங்களுடைய குழந்தைய மிகவும் அழகான ஒன்றாக, ஒரு குறைபாடும் இல்லாத ஒன்றாக பார்ப்பாங்க. அவங்க அதை குறித்து பெருமிதம் கொள்வாங்க. உற்சாகத்தின் உச்சியில் இருப்பாங்க. மற்றவர்கள் தங்களுடைய குழந்தைய பார்ப்பது போல அவங்க தங்க குழந்தைய பார்க்க மாட்டாங்க. நம்முடைய பரலோக பிதாவும் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாகிய நம்மளையும் அப்படித்தான் பார்க்கிறாரு. நீங்க அவருடைய கண்ணின் மணியாயிருக்கிறீங்க. ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு புதிய சிருஷ்டியாக அவர் உங்களை பார்க்கிறாரு. அவர் உங்களை குறித்து பெருமிதம் கொள்கிறாரு. நீங்க அவருடைய இருதயத்தின் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்க. நிச்சயம் நீங்க சில தவறுகளை செய்றீங்க, நீங்க தோற்று போகிறீங்க, நீங்க சூழ்நிலைய இன்னும் குழப்பமானதா மாற்றுறீங்க. ஆனா கூட உங்களை தூக்கி எடுத்து உங்களை சுத்தம் செய்து உங்களுடைய ஆத்துமாவை அமர்த்தும்படி தேவன் அங்கே ஆயத்தமா இருக்கிறாரு. அவருடைய பார்வையில நீங்க எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயிக்கிற ஒரு நபரா இருக்கிறீங்க. நீங்க பலவானா இருக்கிறீங்க. அவருடைய பார்வையில நீங்க பரிசுத்தவராய் பூரணராய் இருக்கிறீங்க. இன்றைக்கு அவருடைய அன்பில் நம்பிக்கை வையுங்க. அவர் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத நம்புங்க. அவருடைய பார்வையில உங்களுக்கு இளைப்பாறுதலும் பாதுகாப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்புங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றிப்பா. நீங்கள் என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளும் அறிவிங்க ஏசப்பா. அவங்க இருதயத்தின் வாஞ்சிகள் எல்லாவற்றையும் அறிவிங்கப்பா. இன்றைக்கு அப்பா அவங்களுடைய வேண்டுதல்களுக்கு பதில் செய்பவராக, அவர்களை ஆறுதல் படுத்துபவராக, அவர்களுக்கு சமாதானம் கொடுப்பவராக நீங்கள் இருக்கிற காரணத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. எல்லாருக்கும் நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்க, உமக்கு நெருக்கமாய் எங்களை காத்து கொள்றீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை குறித்த திட்டங்களை, சிறந்த திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கிறீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தகப்பனாக இருக்கிறபடியினால நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறீங்கப்பா. அமேன். எங்களுடைய மனதையும் இருதயத்தையும் திறந்து உம்முடைய அன்பை புத்தம் புதிய விதத்தில் நாங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்கிறோம் அப்பா. அமேன். ஒரு குழந்தை ஒரு தகப்பன் கிட்ட இருந்து பெறக்கூடிய அன்பை இன்றைக்கு நாங்கள் முழுவதுமாக அனுபவிக்க போகிறோம் அப்பா. பிறந்த குழந்தையை ஒரு தகப்பன் எவ்வளவு அன்பாக, பாசமாக, பாதுகாப்பாக வைத்திருப்பாரோ அதே அளவு அதைவிட மேலான அன்போடு அப்பா எங்களை நீங்கள் வைத்திருக்கிறீங்கப்பா. அந்த அன்பை நாங்கள் இப்பொழுது நினைக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உணர்கிறோம் அப்பா. அமேன். அப்பான்னு பேருக்கு கூப்பிடாம உண்மையான அப்பா தன்னுடைய பிள்ளையை பராமரிக்கிறது போல எங்களை பராமரிக்கிற அப்பா உங்களை அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பான்னு கூப்பிடுறோம் அப்பா. நோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இதே உணர்வோடு இன்றைக்கு உங்களை அப்பான்னு கூப்பிடுறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா எங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. அவங்க குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு திருமணமாகாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், கணவன் மனைவி பிரிந்து இருக்கலாம், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் பிரச்சனையாக இருக்கலாம், உறவின் விரிசலாக இருக்கலாம், தரித்திரமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தேவைகள் சந்திக்கப்படாமல் பிள்ளைகளுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்க முடியாமல் கடன் பிரச்சனையில் சிக்கி சின்ன பின்னமாகி இருக்கலாம், இல்லை எல்லாரும் கேலி பண்ணுகிற அவமானப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அப்பா சகலத்தையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. ஒரு பிள்ளை தன் தகப்பனிடம் தன்னுடைய சூழ்நிலையை சொல்லும்போது அமேன், சர்வ வல்ல தகப்பனாகிய நீங்கள் இன்றைக்கு அதை சரி செய்ய வல்லவர் இருக்கிறீங்க ஏசப்பா. சூழ்நிலை எதுவாக இருந்தால் கூட இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மையை செய்வீங்கிறத 100% நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்கள் சூழ்நிலையை விட, எங்கள் பிரச்சனைகளை விட, எங்கள் பயத்தை விட நீர் மிக பெரியவர் அப்பா. உமக்கு இது லேசான காரியம் அப்பா. எங்களுக்கு உதவிகள் செய்வது உமக்கு மிக மிக லேசான காரியம் அப்பா. அமேன் அப்பா. எங்களுடைய நோய்கள் உமக்கு எம்மாத்திரம் அப்பா. மரித்தோரை எழுப்பிய தேவனாகிய உமக்கு அப்பா எங்களுடைய நோய்கள் எம்மாத்திரம் அப்பா. சரி பண்ணுங்கப்பா. கால் வலி, முட்டு வலி, பெரிய பெரிய கேன்சர், என்ன நோயாக இருந்தால் கூட அப்பா, கிட்னி பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இப்பொழுது உம்முடைய நாமத்தினால சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாகப்பா. அம்மேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க ஐஸ்வர்ய சம்பந்தா இருப்பா. அம்மேன். உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பா தரித்திரரா இருக்க முடியும்? எல்லா பிள்ளைகளுடைய தேவைகளையும் சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பிள்ளைகளின் சூழ்நிலைகளை நீர் அறிந்தவராக இருக்கிறீங்க ஏசப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த ஜெபத்துக்கு அப்புறம் அப்பா அத்தனை பிள்ளைகளையும் சாட்சியாக எழுப்புங்க ஏசப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய தேவைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை அப்பா தீர்த்து நன்மை செய்யுங்கப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா, தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு இறங்காமல் இருப்பாரோ? அம்மேன். நன்றியப்பா. உம்முடைய நேச பிள்ளைகள், செல்ல பிள்ளைகளாகிய நாங்கள் இன்றைக்கு அப்பா உமது அண்டையில் வந்திருக்கிறோம் அப்பா. நன்றியப்பா. உம்முடைய பாதுகாப்பை கொடுங்க ஏசப்பா. எங்களை நாங்கள் இருக்கிற மாதிரியே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனப்பா நீங்கள். அமேன். உம்முடைய கரங்களில் முழுவதுமாக எங்களை தருகிறோம் அப்பா. நீங்கள் இடைப்படுங்க ஏசப்பா. அமேன். எங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டு இருக்கிறீங்க ஏசப்பா. கண்ணின் மணி போல் பாதுகாக்கிறீங்க ஏசப்பா. நாங்கள் எவ்வளவுதான் அப்பா இடறி விழுந்தாலும் மறுபடி மறுபடி எங்களை எழுந்து நடக்க வைக்கிற தேவனா இருக்கிறீங்க ஏசப்பா. நன்றியப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் அதிக அதிகமாக அப்பா நீங்கள் எங்களுக்கு நன்மை செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று இரவு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என் தகப்பன் எனக்காக ஏதாகிலும் செய்திடுவாருங்கிற நம்பிக்கையோடு சமாதானத்தோடு தூங்கணும் ஏசப்பா. அமேன். வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலே உம்முடைய கிருபையும் சமாதானமும் நிரப்பப்படுவதாகப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.